Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான கம்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கம்பு அடை வீடியோ போட்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு தோசை. இந்த கம்பு தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கம்பு மாவு இரநூறு கிராம், கோதுமை மாவு இரண்டு ஸ்பூன், அரிசி மாவு இரண்டு ஸ்பூன், தயிர் இரண்டு ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கம்பு மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, தயிர், உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கட்டி இல்லாமல் கலந்து முடிச்சாச்சு. இப்போ நமக்கு கம்பு தோசைக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். கம்பு தோசைக்கு இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் துருவல் ஒரு கப், புளி சிறிதளவு, பச்சை மிளகாய் ஆறு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். எந்த பொருட்களையுமே நம்ம வதக்க போகிறதில்ல, வதக்காமல் தான் செய்ய போகிறோம். முதல்ல மிக்சி ஜார் எடுத்து அதில் பச்சை மிளகாய், புளி, உப்பு, தேங்காய் துருவல் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடிச்சாச்சு. இதில் நம்ம தாளித்து போட்டுடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு வெடிக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை நம்ம சட்னியில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கம்பு தோசைக்கு கருவேப்பிலை சட்னி தயார் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தோசை சுட்டலாம். அதுக்கு நம்ம மாவை நல்லா இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம். தோசை ஊற்றுறதுக்காக தோசை கல்லில் எண்ணெய் தடவி கல் நல்லா சூடு பண்ணிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோசை சுட்டு எடுத்துடலாம்.
நம்ம எப்படி தோசை சுடும்போது தோசையை சுற்றி எண்ணெய் விடுவோமோ இதுலேயும் நம்ம தோசையை சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ நமக்கு கொஞ்சம் முறுமுறுன்னு கிடைக்கும். கம்பில் நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால இதில் உள்ள கொழுப்பு குறைவாக இருக்குது. டெய்லிக்கும் ஒரு வேளைக்கு கம்பை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாம் கரைஞ்சி உடலோட எடை வந்து நமக்கு குறையும். கம்பை கூழாவோ இல்லை கஞ்சியாவோ செஞ்சு மோரோடு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை இது தணிக்கும். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க அரிசி உணவை அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு கம்பு இந்த மாதிரியான சிறுதானியங்களை சாப்பிட்றப்ப உடலுக்கு வந்து ஒரு நல்ல ஆற்றல் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கம்பை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கம்பு உணவு பார்த்திங்கன்னா நம்ம நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாது, காலை நேரத்தில் மதியான நேரத்தில் சாப்பிட்றது தான் சிறந்தது. ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை பிளேட்க்கு மாற்றிடலாம். இதே மாதிரியே நம்ம இந்த மாவு எல்லாத்தையும் தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கம்பு தோசை கருவேப்பிலை சட்னி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.